வணக்கத்துடன் PEPPER AND SALT Tamil சொந்தங்களே, நான் உங்கள் இன்பா. இன்று இலங்கையின் எந்த பக்கம் திரும்பினாலும் ஒரு வார்த்தை தான் பேசுபடு பொருளாக மாறியிருக்கிறது. அடுத்த ஜனாதிபதி யார்? யார் அதிகப்படியான வாக்குகளை பெற்று வெற்றி பெறுவார்? இதுதான் இப்பொழுது பிரதான கேள்வியாக எழும்பியிருக்கின்றன. பல ஊடகங்கள் இவர் வருவார் என்ற கருத்து கணிப்புகளை குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் பல ஊடகங்கள் வேறொருவருடைய பெயரை குறிப்பிட்டு இவர் வருவார் என்ற கருத்துக்களை எடுத்து வைத்துக் கொண்டு இருக்கின்றார்கள். யார் வருவதாக இருந்தாலும் சர்வதேச நெருக்கடியின் அடிப்படையில் தான் ஜனாதிபதியுடைய தேர்வு இருக்கும் என்கின்ற ஒரு கருத்துகளும் பரவலாகவே எடுத்து வைக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றன. இந்த சூழலில் நாமும் சில நண்பர்களிடம் இதை குறித்த ஒரு ஆய்வை எடுத்துக்கொண்டோம். இதற்கான ஒரு பெரிய முயற்சியை தான் நாம் எடுத்தோம். நமக்கு அறிமுகமான நண்பர்கள், நம்மோடு தொடர்பில் இருக்கக்கூடிய நண்பர்கள், இவர்களிடம் நாம் ஒரு ஆய்வாக பல செய்திகளை சேகரித்தோம். அந்த செய்திகளின் அடிப்படையில் வருகின்ற ஜனாதிபதி தேர்தலில் யார் வெற்றி பெறுவதற்கான ஒரு களம் இருக்கிறது என்பதை நாங்கள் தொகுத்து வழங்குகிறோம். கண்டிப்பாக இந்த காணொலியை கடைசி வரை பாருங்கள். எங்களுடைய அந்த தேடலும் எங்களுடைய தொகுப்பும் ஏறக்குறைய சரியாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அமையலாம் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இந்த காணொலிக்குள் நீங்கள் செல்வதற்கு முன்னால் நாங்கள் ஒரு விடயத்தை உங்களுக்கு நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். எங்களுடைய இந்த வலையொலியிலிருந்து நாங்கள் இன்னொரு வலையொலியை ஆரம்பித்திருக்கிறோம். அதற்கான விளக்கங்களை நான் தெளிவாகவே உங்களுக்கு எடுத்து வைத்திருக்கிறேன். அந்த வலையொலிக்கு PEPPER AND SALT ARASIYAL என்று பெயர் சூட்டியிருக்கிறோம். அந்த வலையொலியிலும் eelam சார்ந்த பதிவுகளை எடுத்து வைக்க வேண்டும் என்கின்ற ஒரு தேடல் எங்களுடைய மனதிற்குள் இருந்த காரணத்தினால் அதை குறித்த தேடலையும் நாங்கள் எடுக்க ஆரம்பித்திருக்கின்றோம். வருகின்ற அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து தேசிய தலைவர் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை மையப்படுத்தி அறியாத பல செய்திகள், அவரோடு பயணித்தவர்கள், அவரோடு களத்தில் நின்றவர்கள் பலரிடம் செய்திகளை பெற்று அது சார்ந்த கருத்துக்களை எடுத்து வைக்கலாம் என்கின்ற ஒரு முயற்சியை எடுத்திருக்கிறோம். கண்டிப்பாக அந்த தொடர் காணொலி உங்களுடைய மனங்களில் ஒரு ஈர்ப்பை கொள்ளும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. எனவே நீங்கள் பகிர்ந்தளியுங்கள். அதனுடைய இணைப்பை இந்த காணொலியில் நான் கொடுத்திருக்கிறேன். நீங்கள் பகிர்ந்தளித்தால்தான் என்னுடைய தேடல்களுக்கான ஒரு வலு கிடைப்பதற்கான ஒரு களம் அமையும். நாம் இப்பொழுது அந்த இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் யார் வெற்றி பெறுவார் என்கின்ற ஒரு கள ஆராய்ச்சியை தான் உங்கள் முன்னால் நான் எடுத்து வைக்க இருக்கிறேன். எனவே காணொலியை கடைசியாக பாருங்கள். இலங்கையை பொறுத்த மட்டில் எவ்வளவு மக்கள் தொகை இருக்கிறார்கள் என்று கணக்கிட்டால் 20 மில்லியன் மக்கள் தொகை இருக்கக்கூடிய ஒரு தீவு தான் இலங்கை தீவு. இந்த 20 மில்லியன் மக்கள் தொகையும் ஒரே இனத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறார்களா என்றால் இல்லை. காரணம், அங்கு பல இனத்தை சார்ந்த மக்கள் வாழக்கூடிய ஒரு தீவாகத்தான் இலங்கை தீவு இருக்கிறது. இந்த தீவில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடியவர்கள் சிங்களர்கள். இவர்கள் 74% மக்கள் தொகையில் அவர்கள் முதன்மையான களத்தில் இருக்கிறார்கள். அதன் பின்பு தமிழர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் 15.37% இருக்கிறார்கள். அதன் பின்பு சோகையர், மலங்கர் போன்ற பலர் இருக்கின்றார்கள். முஸ்லிம் இனத்தை சார்ந்தவர்களும் இருக்கின்றார்கள். எனவே ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற பொழுது பல இன மக்கள் வாழக்கூடிய ஒரு தீவுதான் இலங்கை தீவு. இந்த இலங்கை தீவில் ஜனாதிபதியாக யார் வருவார் என்பதை தீர்மானிக்கக்கூடியவர்களாக சிங்களர்கள் இருக்கிறார்கள். எனவேதான் இதற்கு முன்பாக நடந்த பல தேர்தல்களில் சிங்கள இனத்தை மையப்படுத்திய கருத்துகளுக்கு முதன்மை கொடுத்து இனவாதத்தை கையில் எடுத்துக்கொண்டு ஒவ்வொருவரும் தேர்தல் களத்தில் நின்றார்கள். அப்பொழுதெல்லாம் இனவாதம் பெரிதாகவே பேசப்பட்டது. ஆனால் தற்பொழுது உள்ள இந்த தேர்தல் களத்தில் பேசுபடு பொருளாக மாறியிருப்பது பொருளாதாரம் சார்ந்த விடயம்தான். கடந்த ஆட்சியில் RAJBAKSHE ஆட்சி காலத்தில் பொருளாதாரத்தின் வீழ்ச்சி இலங்கையை பெரும் பாதாளத்திற்கு தள்ளியது. மக்கள் வெகுண்டெழுந்து காலிமுகத்திடலில் போராட்டம் நடத்துவதற்கான களத்தை எடுத்தார்கள். அந்த போராட்டத்தை அலரி மாளிகையில் இருந்த ராஜபக்சேவை அடித்து விரட்டக்கூடிய அளவிற்கு அந்த போராட்டம் வலுவடைந்தது நாம் அறிந்த ஒன்று. எனவே ஒட்டுமொத்தமான பொருளாதார சரிவிலிருந்து இலங்கையை மீட்டெடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்கக்கூடிய ஒரு தேர்தலாக இந்த தேர்தல் அமைந்திருக்கிறது. எனவேதான் தேர்தலில் போட்டியிட்டிருக்கக்கூடிய எந்த ஜனாதிபதி அந்த வேட்பாளர்களும் இலங்கையில் பேரினவாத வார்த்தைகளை மையப்படுத்திய கருத்துக்களை அவர்கள் பதிவிடவில்லை. ஒட்டுமொத்தமாக அனைவருமே பொருளாதார விடயத்தில் இலங்கையை மீட்டெடுப்பது எப்படி என்கின்ற களத்தை எடுத்துக்கொண்டுதான் அவர்கள் பயணிக்கிறார்கள். இங்கு நாம் 4 பேரைத்தான் பிரதான களத்தில் எடுத்திருக்கிறோம். ஒருவர் நமல் RAJBAKSHE, இன்னொருவர் சஜித் பிரேமதாசா, அதன் பின்பு அனுரா, ரணில் விக்ரமசிங்கே. இந்த 4 பேர் தான் பிரதானமான களத்தில் இருக்கிறார்கள். முதலில் நமல் ராஜபக்சேவுக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கிறது என்கின்ற ஒரு கருத்தை நாம் எடுக்க வேண்டிய ஒரு களத்தில் இருக்கின்றோம். நமல் ராஜபக்சேயை பொறுத்த மட்டில் இந்த தேர்தலில் அவர்கள் மிகவும் எதிர்பார்ப்போடு தான் களத்தில் நின்றார்கள். காரணம், ரணில் விக்ரமசிங்கே ஜனாதிபதியாக தொடர்வதற்கு களம் அமைத்ததில் மொட்டு கட்சியை சார்ந்தவர்கள் பிரதான களத்தில் இருந்தார்கள். எனவே அவர்கள் அனைவருமே தனக்கு ஆதரவாக இருப்பார்கள் என்கின்ற நம்பிக்கை RAJBAKSHE குடும்பத்திற்கு இருந்தது. ஆனால் ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்கே தன்னுடைய சகுனி விளையாட்டை கையில் எடுத்து மொட்டு கட்சியில் ஒரு பெரிய பிளவை ஏற்படுத்தி தனக்கான ஆதரவாளர்களை அவர் திரட்டி கொண்டார். இதுதான் RAJBAKSHE வகையறாக்களுக்கு முதல் சர்க்கலாக, அந்த தேர்தல் களத்தில் முதல் சர்க்கலாக பார்க்கப்படுகிறது. அதன் பின்பு பொருளாதார விடயத்தில் இலங்கையை ஒட்டுமொத்தமாக வீழ்த்திய கும்பல் இவர்கள் என்கின்ற அடிப்படை மக்கள் மனதில் ஆழ பதிந்திருக்கக்கூடிய காரணத்தினால் நமல் RAJBAKSHE என்கின்ற பெயரை ஒரு கணக்கீட்டில் மக்கள் எடுக்கவில்லை.
இந்த தேர்தலில் நமல் RAJBAKSHE ஒரு 17% வாக்குகளை பெற்றுவிட்டால் அது அதிகம் என்று குறிப்பிடுகின்றார்கள். ஒரு சிலர் குறிப்பிடுவது 9% இருந்து அவர் 11% தாண்டுவது மிக மிக கடினம் என்று குறிப்பிடுகின்றார்கள். அதன் பின்பு அனுரா அவர்களுடைய வளர்ச்சியை குறித்து பேசுகின்ற பொழுது இதற்கு முன்பு நடந்த தேர்தலில் இவர்களுடைய கட்சி 3% வாக்குகளை தாண்டவில்லை. 3% வாக்குகளை தாண்டாத இந்த கட்சி இந்த தேர்தலில் அதிகப்படியான வாக்கு சதவீதங்களை பெற்று அவர்கள் ஆட்சியை பிடித்து விடுவார்கள், ஜனாதிபதியாக மாறிவிடுவார்கள் என்கின்ற கருத்து எடுத்து வைக்கப்படுகின்றதன் பின்னணியில் என்ன இருக்கிறது என்கின்ற கேள்வி எழும்பாமல் இல்லை. அனுராவை பொறுத்த மட்டில் இப்பொழுது அவர் பேசுகின்ற அனைத்து விடயங்களும் இலங்கையை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்வதற்கான ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு பயணிக்கிறோம் என்பதை மிக தெளிவாகவே எடுத்து வைத்துக் கொண்டு பயணிக்கிறார். இது அனுரா அவர்களுக்கு ஒரு பெரிய மக்கள் சக்தியை திருப்பக்கூடிய களமாக மாறி இருக்கிறது என்கின்ற செய்தி எடுத்து வைக்கப்படுகிறது, அல்லது அப்படி ஒரு செய்தி உருவாக்கப்பட்டிருக்கிறது என்றுதான் பெரும்பாலானவர்கள் கருத்துக்களை பதிவிடுகின்றார்கள். காரணம், அனுரா அவர்களுக்கு ஒரு பெரிய சக்தி உதவி செய்யக்கூடிய ஒரு களத்தை எடுத்திருக்கிறது. ஒரு நாடாக இருக்கலாம், அல்லது அவருக்கு பின்னால் ஒரு பெரிய சக்தி அவருக்கான ஆதரவை கொடுப்பதற்கான ஒரு களத்தை எடுத்திருக்கிறது. அந்த ஆதரவு களம் அனுரா அவர்களுக்கு ஒரு பெரிய வளர்ச்சி இருக்கின்றது என்கின்ற பிம்பம் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார்கள். குறிப்பாக தென்னிலங்கையை பொறுத்த மட்டில் இப்பொழுது இனவாத கருத்துகள் பெரிதாக இல்லாத காரணத்தினால் இந்த பொருளாதார விடயத்தை மையப்படுத்தி யார் பயணிக்கிறார், அதில் யார் வெற்றியை கொண்டு வருவார் என்கின்ற கணக்கீட்டில் அவர்கள் பார்க்க தொடங்கி இருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது அவர்களுடைய மனங்கள் பலரை தேட ஆரம்பித்திருக்கிறார்கள். குறிப்பாக ஒரு 3 பேரை அவர்கள் தேடுகிறார்கள். அந்த 3 பேரில் அனுரா அவர்களுக்கு அவர்கள் எவ்வளவு வாக்கு சதவீதம் கொடுக்க இருக்கிறார்கள் என்கின்ற கேள்வி எழும்புகின்றது. இந்த கேள்விக்கான விடையை நாம் பார்க்கின்ற பொழுது அனுரா அவர்களுக்கு தென்னிலங்கையில் ஒரு கணிசமான வாக்கு சதவீதம் கிடைக்கும் என்று குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் தமிழர்கள் பகுதியில் அனுரா அவர்களுக்கு ஒரு வாக்கு சதவீதத்தை உருவாக்குவதற்கான கட்டமைப்பை வைத்தியர் அர்ஜுனா போன்றவர்கள் எடுத்தார்கள் என்றும் அதற்காக அவர்கள் களப்பணியில் மிக தீவிரமாக செயல்பட்டார்கள் என்றும் எடுத்து வைக்கப்படுகிறது. அர்ஜுனா அவர்கள் எடுத்து வைத்த அந்த வார்த்தை ஜாலங்களும் அவரால் எடுத்து வைக்கப்பட்ட அந்த அனுரா குறித்த கருத்துகளும் தமிழ் மக்களிடம் சென்றடைந்திருக்கிறதா என்றால் அது இல்லை என்பதுதான் நம்மால் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு கருத்தாக இருக்கின்றது. யாழ் பகுதியில் சங்கு சின்னத்தில் போட்டியிடுகின்ற பொது வேட்பாளர் அரியநேந்திரன் அவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது. அந்த பொதுக்கூட்டத்திற்கு எவ்வளவு மக்கள் கூடுவார்கள் என்கின்ற ஒரு ஏளன பார்வைதான் இருந்தது. ஆனால் அந்த கூட்டத்தில் திரண்டிருந்தவர்கள் பெருவாரியாக ஆண்களும் பெண்களும் திரண்டிருந்தார்கள். தமிழர்களுடைய வாக்கு பொது வேட்பாளருக்கு என்கின்ற விடயம் அழுத்தமாகவே பதிவானது. அந்த மேடையில் பேசிய பெரும்பாலானவர்கள் நாங்கள் தேசிய தலைவரின் பிள்ளைகள் என்கின்ற வார்த்தையை அழுத்தமாக வைத்த பொழுது மேனி புல்லரித்து நின்றது பலருக்கு என்பது மறுப்பதற்கு இல்லாத ஒன்று. எனவே அனுரா அவர்களுக்கு தமிழர் பகுதியில் ஒரு பெருவாரியான வாக்கு கிடைக்குமா என்கின்ற விடயம் கேள்வியாகவே இருக்கிறது. இலங்கை தேர்தல் களத்தை பொறுத்தமட்டில் நாம் 3 பேருக்கு வாக்களிக்கலாம். முதலில் ஒருவரை தேர்வு செய்யலாம், இரண்டாவது ஒருவரை தேர்வு செய்யலாம், மூன்றாவது ஒருவரை தேர்வு செய்யலாம். முதலில் நீங்கள் பொது வேட்பாளரை தேர்வு செய்தால், இரண்டாவது நீங்கள் ஒரு அனுராவையோ சஜித் பிரேமதாசாவையோ ரணிலையோ யாரையாவது ஒருவரை தேர்ந்தெடுக்கலாம், மூன்றாவது இன்னொருவரை தேர்ந்தெடுக்கலாம். இந்த தேர்தல் நடைமுறைதான் அங்கிருக்கிறது. இதில் யார் 51% வாக்குகளை பெறுகிறார்களோ அவர்கள் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். இதுதான் இலங்கை அரசியல் களத்தில் அந்த தேர்தல் நடைமுறையில் சொல்லப்படுகின்ற விடயம். தென்னிலங்கையில் அனுரா அவர்களுக்கு கணிசமான வாக்கு வங்கிகள் கிடைக்கும் என்பது மறுப்பதற்கு இல்லாத ஒரு செய்தியாக இருந்தால் கூட, தமிழர் பகுதியில் அனுரா அவர்களுக்கு ஒரு பிரதானமான வாக்கு கிடைக்குமா என்கின்ற விடயத்திற்குள் நாம் போகின்ற பொழுது அது சற்று மௌனமான ஒரு பதிலாகத்தான் இருக்கின்றது. ஆனால் ஊடகங்கள் நடத்திய கருத்து கணிப்புகளில் அனுரா அவர்கள்தான் ஜனாதிபதியாக பதவியேற்பதற்கான ஒரு களம் அமைந்திருக்கிறது என்கின்ற செய்திகளை தான் எடுத்து வைத்துக் கொண்டு இருக்கின்றார்கள். இன்னொரு வேட்பாளராக போட்டியிடுகின்ற சஜித் பிரேமதாசா. சஜித் பிரேமதாசாவை பொறுத்தமட்டில் தமிழர் பகுதியில் தமிழ் கட்சிகளை சார்ந்த பலர் அவருக்கு ஆதரவு தெரிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக அவரிடம் பல உடன்படிக்கைகளை அவர்கள் போட்டிருக்கின்றார்கள். நீங்கள் இவைகளையெல்லாம் நிறைவேற்றி கொடுத்தால் எங்களுடைய மக்களின் வாக்குகளை உங்களுக்கு நாங்கள் அதை பெற்றுத் தருவதற்கான ஒரு களத்தை எடுப்போம் என்று. ரணில் விக்ரமசிங்கே அதற்கு ஒத்துக்கொண்டிருக்கிறார் என்கின்ற சஜித் பிரேமதாசா அவர்கள் அதற்கு ஒத்துக்கொண்டிருக்கிறார் என்பதை நாம் இங்கு உன்னிப்பாகவே கவனிக்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. அதுபோல இந்த 3 வேட்பாளர்கள் தேர்தல் களத்தில் நிற்கக்கூடியவர்களுக்கு இந்தியாவும் அமெரிக்காவும் சஜித் பிரேமதாசாவிற்கு ஆதரவாக இருக்கிறது என்பதை பலர் எடுத்து வைக்கிறார்கள். இந்தியாவை பொறுத்த மட்டில் சஜித் பிரேமதாசா வெற்றி பெற வேண்டும் என்பதை அது விரும்புகிறது. அதனால்தான் தமிழரசு கட்சியை சார்ந்த சுமந்திரன் போன்றவர்கள் இந்தியாவின் அழுத்தத்தின் காரணமாகத்தான் சஜித் பிரேமதாசாவிற்கு அவர்கள் ஆதரவு கொடுத்தார்கள் என்கின்ற கருத்துகளும் வலுப்பெறுகின்றன. எனவே தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் சஜித் பிரேமதாசாவை மையப்படுத்திய ஒரு அரசியல் களம் கட்டி அமைப்பதற்கான முயற்சிகளை வெளிநாடுகள் எடுப்பதற்கான ஒரு சூழல் அமைந்திருக்கிறது என்கின்ற செய்தி புறந்தள்ள முடியாத ஒன்றாகவே இருக்கிறது. தென்னிலங்கையில் சஜித் பிரேமதாசா அனுரா எடுக்கக்கூடிய அதே வாக்கு சதவீதத்தை அவர் எடுக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டால் வடக்கு கிழக்கு பகுதியில் அனுராவை விட சஜித் பிரேமதாசா அதிக வாக்குகளை பெறுவதற்கான ஒரு களம் அமைவதற்கான ஒரு சூழல் இருக்கிறது என்பது மறுப்பதற்கு இல்லாத ஒரு செய்தியாகவே இருக்கின்றது. எனவே போட்டி அனுராவுக்கா அல்லது சஜித் பிரேமதாசாவுக்கா என்கின்ற ஒரு நிலைப்பாட்டில் தான் இருக்கின்றன. இந்த நிலைப்பாட்டில் முதன்மையான ஒரு இடத்தில் சஜித் பிரேமதாசா இருக்கிறார் என்று பலர் சொல்கின்றார்கள். இன்னும் சிலர் அப்படி அவர் சஜித் பிரேமதாசா முன்னிலையில் வருகிறார் என்றால் மிக குறைவான வாக்கு சதவீதத்தில் தான் முன்னிலைக்கு வர முடியும் என்று குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் பெரும்பாலானவர்கள் குறிப்பிடுகின்றது அனுராவுக்குத்தான் ஒரு பிரகாசமான வாய்ப்புகள் இருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் தேர்தல் களத்தில் இதுவரை பதிவாகி இருக்கக்கூடிய வாக்கு சதவீதங்களை வைத்து பார்க்கின்ற பொழுது கடந்த தேர்தலில் 3% வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்த அனுரா அவர்கள் இந்த தேர்தலில் சுமார் 47% அதிகம் பெற்று அவர் ஜனாதிபதியாக வருவதற்கான சூழல் அமையுமா என்கின்ற விடயம் பெரும் கேள்வியாகவே இருந்து கொண்டு இருக்கின்றன. இதில் ரணில் அமைதியாக பயணித்துக் கொண்டிருக்கின்றார். அவருக்கும் ஆதரவுகள் இருக்கிறது என்கின்ற பல விடயங்கள் பேசப்படுகின்ற அதே சூழலில் ரணிலுக்கு பல விமர்சனங்களும் எழும்பியிருக்கிறது என்பது மறுப்பதற்கு இல்லாத ஒரு செய்தி. ரணிலை பொறுத்த மட்டில் பணக்காரர்களை மையப்படுத்தி ஆட்சி நடத்தக்கூடிய ஒரு களத்தை மட்டுமே அவர் கையில் எடுத்திருந்தார். அதனால்தான் மின்சாரத்தின் விலை உயர்வடைந்த பொழுது கூட அவர் அமைதி காத்தார். மின்சாரத்தின் விலை உயர்வை கட்டுப்படுத்துவதற்கு அவர் எந்த விதமான முயற்சிகளும் எடுக்கவில்லை. இதனால் பாமர மக்கள் பாதிப்புக்கு உள்ளானார்கள் என்கின்ற குற்றச்சாட்டும், பொருளாதார விடயத்தில் ஒரு பெரிய மறுமலர்ச்சியை கொண்டு வருகிறேன் என்று ரணில் அறிவித்தால் கூட அதற்கான எந்த நகர்வுகளையும் அவர் எடுக்கவில்லை என்கின்ற வருத்தமும் ரணில் மீது இருக்கின்றது. அதுபோல தமிழர்களை பொறுத்தமட்டில் ஆட்சி பீடத்தில் ஏறியவுடன் ஒரு வருடத்தில் தமிழர்களுக்கான தீர்வை உருவாக்குவேன் என்று அறிவித்த ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் தமிழ் கட்சிகளிடையே பிளவை உருவாக்கி தன்னை வளப்படுத்துவதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டார் என்கின்ற குற்றச்சாட்டும் அவர் மீது இருக்கின்றன. இந்த சூழலில் சஜித் பிரேமதாசா 13வது சட்டத்திட்டத்தின் அடிப்படையில் தமிழர்களுக்கான தீர்வை வழங்குவேன் என்கின்ற ஒற்றை கருத்தை பதிவிட்டுக் கொண்டிருக்கின்றார். ஆனால் அதில் காணி, காவல்துறை போன்றவை கொடுக்கப்படுமா என்கின்ற கேள்விக்குள் நாம் செல்கின்ற பொழுது விடை பூஜ்ஜியமாகவே இருந்து கொண்டு இருக்கின்றன. ஒட்டுமொத்தமாக நாம் தெரிந்து கொண்ட பல நண்பர்கள் நமக்கு கொடுத்த அந்த தகவல்களின் அடிப்படையை வைத்து பார்க்கின்ற பொழுது தற்பொழுது உள்ள சூழலில் சஜித் பிரேமதாசா முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்றாலும் தேர்தல் நெருங்கக்கூடிய அந்த சூழலில் மாற்றங்கள் ஏற்பட்டால் அனுரா வெற்றி பெறுவதற்கான ஒரு களமும் அமையும் என்பதுதான் தற்பொழுது உள்ள நிலவரப்படி நம்மால் உறுதியாக சொல்லக்கூடிய ஒரு விடயம். இதில் ரணில் நமல் RAJBAKSHE போன்றவர்கள் பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்களா என்றால் இல்லை என்பதுதான் தெளிவான பதிலாக இருக்கின்றது. தமிழர்களுடைய வாக்கு யார் பக்கம் சாய்கிறதோ அவர்கள் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் என்பதுதான் தற்பொழுது வந்திருக்கக்கூடிய உறுதியான ஒரு தகவல். எனவேதான் பெரும்பாலான அந்த வேட்பாளர்கள் தமிழர்களை மையப்படுத்திய கருத்துக்களை கையில் எடுத்துக்கொண்டு பயணிக்கக்கூடிய ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு பயணிக்கிறார்கள் என்பது இங்கு நாம் தெளிவாக புரிய வேண்டிய ஒன்றாகவே இருக்கிறது. காத்திருப்போம், தேர்தல் முடிவுகள் எதை நோக்கி பயணிக்கிறது என்பதை பார்ப்பதற்கு. நன்றியுடன் இன்பா.